உதயகுமார், தம்பி உதயகுமார், நான் சொல்லத கேளுங்க. என்ன நீங்க உட்காருங்க. நான் கேள்வி நேரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இல்ல மாண்புமிகு நீங்க உதயகுமார், தம்பி உதயகுமார், நான் சொல்லத கேளுங்க. என்ன இந்த கேள்வி பதில் முடியட்டு. நான் அந்த தவறான வார்த்தைன்னா நான் நீக்கிறதேன்னு சொல்லியாச்சு, உட்காருங்க. இல்ல நான் தாரேன்னு சொன்னதுக்கு அப்புறம் என்ன பதில் சொல்லுங்க. இல்ல அதுல என்ன குறை இருக்கு? அதுல ஒண்ணும் இல்லையா? இல்லாத இல்லைன்னு தானே சொல்லுவாரு. நீங்க கேள்வி கேளுங்க. சேவூர் ராமச்சந்திரன் கேள்வி கேளுங்க. உட்காருங்க. நீங்க தயவு செய்து, அது ஒண்ணும் குற்றச்சாட்டு இல்லையே. இல்ல உங்க உறுப்பினர் பேசாண்டான்னா அடுத்த கேள்விக்கு போறேன். சேவூர் ராமச்சந்திரன் கேள்வி கேட்கல எப்படி கேளுங்க. நாற்பத்தி ஏழு மாண்புமிகு உறுப்பினர் கி அசோக்குமார், மாண்புமிகு போக்குவரத்துறை அமைச்சர் அவர்கள். நீங்க உட்காருங்க. நான் கேள்வி நேரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இல்ல இல்ல நான் எல்லாரையும் உட்காரு எல்லாரையும் உட்கார சொல்லுங்க. நான் சொல்றேன். இது கேள்வி நேரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் அதை பண்றேன். இல்ல நான் கேட்டாச்சு. இல்ல மாண்புமிகு நீங்க உதயகுமார், தம்பி உதயகுமார், நான் சொல்லத கேளுங்க. என்ன இந்த கேள்வி பதில் முடியட்டு. நான் அந்த தவறான வார்த்தைன்னா நான் நீக்கிறதேன்னு சொல்லியாச்சு, உட்காருங்க. பதில் சொல்லுங்க. இல்ல நான் தாரேன்னு சொன்னதுக்கு அப்புறம் என்ன உட்காருங்க. நான்
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் தொகுதி திம்மாபுரம் ஊராட்சி சுப்பிரமணியபுரத்திலிருந்து காவேரிப்பட்டினம் செல்ல பேருந்து இயக்குவது குறித்த கருத்துரு ஏதும் அரசின் பரிசீலனை இல்லை.
நீங்க உட்காருங்க. நான் இந்த கேள்வி பதில் முடிஞ்ச உடனே நான் பண்றேன். இல்ல கேள்வி பதில் முடிஞ்சது நான் உங்களுக்கு உங்களுக்கு அனுமதி தரேன். பதில் சொல்லுங்க. இல்ல மாண்புமிகு உறுப்பினர், இல்ல இல்ல கேள்வி பதில் முடியட்டு நான் அதை பார்த்து முடிவு பண்ண. அசோக்குமார் கேள்வி கேளுங்க. நான்
மாண்பு பேரவைத் தலைவருக்கு வணக்கம். அந்த கிராமத்து மக்களிடத்திலே கொடுத்த கோரிக்கையின் பேரிலே உங்களிடத்திலே அந்த கேள்வி வினாவை வைத்திருக்கின்றேன். எனவே அதை பரிசீலிக்க வேண்டும் என்று மீண்டும் கேட்டு, கிருஷ்ணகிரி சட்டமன்ற தொகுதி கிருஷ்ணகிரி ஒன்றியம் கொண்டேப்பள்ளி ஊராட்சி தானம்பட்டி கிராம பொதுமக்கள் பேருந்துக்கு செல்ல வேண்டுமானால் ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கங்கலேரி அல்லது மூணு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கொண்டேப்பள்ளிக்கு செல்ல வேண்டும். ஏற்கனவே பதிமூணு பி பத்தொன்பது ஆகிய பேருந்துகள் தானம்பட்டிக்கு இயக்கப்பட்டு வந்தது. வந்து கொண்டிருந்த பேருந்துகள் நிறுத்தப்பட்டு பல வருடங்கள் ஆகின்றது. எனவே மீண்டும் தானம்பட்டி கிராமத்திற்கு பேருந்து இயக்க மாண்பு அமைச்சர் அவர்கள் ஆவண செய்வார் என பேரவைத் தலைவர் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் கோரியிருக்கின்ற சுப்பிரமணியம் கிராமம் சுப்பிரமணியபுரம் கிராமம் என்பது காவிரிப்பட்டினம் கிருஷ்ணகிரி சாலையிலிருந்து காவேரிப்பட்டினம் பேருந்து நிலையத்திலிருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. காவிரிப்பட்டினத்திலிருந்து கிருஷ்ணகிரி செல்லுகின்ற பேருந்துகள் சுப்பிரமணியபுரம் பேருந்து நிறுத்தத்தில் பயணிகளை ஏற்றியும் இறக்கியும் செல்கின்றனர்.
கிருஷ்ணகிரியிலிருந்து காவேரிப்பட்டினம் வரும் அனைத்து பேருந்துகளும் தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து காவேரிப்பட்டினத்திற்கு சுப்பிரமணியபுரம் வழியாக கடந்த ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்பு வரை இயக்கப்பட்டு வந்தது. அப்போது கிருஷ்ணகிரியிலிருந்து காவேரிப்பட்டினம் வரும் வாகனங்கள் நெடுஞ்சாலையை கடக்க முற்பட்ட போது நெடுஞ்சாலையில் வேகமாக வரும் வாகனங்களால் அதிக அளவில் விபத்துகளும் மற்றும் உயிர் உயிரிழப்பு விபத்துகளும் ஏற்பட்ட காரணத்தினால் காவேரிப்பட்டினம் புறவழிச்சாலையிலிருந்து காவேரிப்பட்டினம் ஊருக்குள் வரும் சாலை இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் நகாய் மூலமாக நிரந்தரமாக தடுப்பான்கள் வைத்து அடைக்கப்பட்டது. மேலும் கிருஷ்ணகிரியிலிருந்து காவேரிப்பட்டினம் வரும் வாகனங்கள் அனைத்தும் அணுகு சாலை சென்று பழத்தோட்ட பிரிவு சாலை வழியாக காவேரிப்பட்டினம் பேருந்து நிலையம் செல்லுமாறு நெடுஞ்சாலைத்துறை மூலம் வழித்தடம் மாற்றி அமைக்கப்பட்டது. மேலும் சுப்பிரமணியபுரம் கிராமமானது பழத்தோட்டம் பிரிவு பேருந்து நிறுத்தத்திலிருந்து புள்ளி ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. அரசு விதிகளின்படி ஏற்கனவே பேருந்து வசதி பெற்ற கிராமத்திலிருந்து ஒரு கிலோமீட்டர் தூரம் வரையிலான கிராமம் பேருந்து வசதி பெற்ற கிராமமாக கருதப்படுகிறது. எனவே அந்த சுப்பிரமணியபுரம் கிராமத்திற்கு தற்போதைக்கு பேருந்து வசதி செய்ய வழி இல்லை. இன்னொன்று, கடந்த காலத்தில் இயங்கிய பேருந்துகள் நின்றதாக மாண்புமிகு உறுப்பினர் குறிப்பிட்டிருக்கின்றார். கடந்த காலத்தில் எப்பொழுது நிறுத்தப்பட்டிருக்கும் என்றால் கொரோனா காலத்தில் நிறுத்தப்பட்டது என்று அவர் சொல்வார். கொரோனா காலத்திலே ஏன் பேருந்துகள் நிறுத்தப்பட்டது என்பதற்கான காரணத்தை அவரே அறிவார். அந்த நேரத்தில் போதிய ஓட்டுநர் நடத்துனர்களை நீங்கள் கடந்த ஐந்தாண்டு காலத்தில் வேலைக்கு எடுக்காத காரணத்தினால் ஓட்டுவதற்கு ஓட்டுநர் நடத்துனர் என்று என்று பல்வேறு பேருந்துகளை நிறுத்திவிட்டு சென்ற சூழல். எனவே அந்த குறிப்பிட்ட வழித்தடத்தை எழுத்துப்பூர்வமாக இருந்தால் மீண்டும் இயக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் அசோக்குமார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, கிருஷ்ணகிரி சட்டமன்ற தொகுதி கிருஷ்ணகிரி நகராட்சியில் இயங்கி வரும் நகர கிளையில் உணவு அறை மற்றும் நடத்துனர் ஓட்டுநர் தங்கும் ஓய்வறை கட்டிடம் கட்டி சுமார் இருபத்தைந்து வருடங்களுக்கு மேலாகிறது. ஓய்வறையும் உணவறையும் பழுதடைந்து உள்ளது. மேலும் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியும் பழுதடைந்து உள்ளது. மேல்நி மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து கட்டித்தர மதிப்பீடு தயாரித்து தர பலமுறை துறை அதிகாரிகளிடம் கேட்டும் தரப்படாமல் உள்ளது. எனவே திட்ட மதிப்பீடும் பழுதடைந்த உணவகம் மற்றும் தொழிலாளர் ஓய்வறையும் கட்டித்தர மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் முன்வருவார் என தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அரசினுடைய நிதிநிலையை அதுவும் போக்குவரத்துடைய நிதிநிலையை மாண்புமிகு உறுப்பினர் அறிவார்கள். எனவே பல்வேறு இடங்களில் சட்டமன்ற உறுப்பினர்கள் தங்களுடைய நிதியின் மூலமாக அங்கே தேவையான வசதிகளை செய்து தந்து கொண்டிருக்கிறார்கள்.
பேரவையின் அனுமதியுடன் வினாக்கள் விடைகள் நேரம் நீட்டிக்கப்படுகிறது.
எனவே நீங்கள் கொடுத்த நிதிக்கு உரிய மதிப்பு மதிப்பு தயாரிக்கப்படவில்லை என்று குறிப்பிட்டிருக்கிறீர்கள். ஒரு கடிதம் அளித்தால் நானே அதனை விரைவாக பெற்றிருந்தது விரைவாக கட்டுவதற்கான நடவடிக்கை எடுக்க தயாராக இருக்கிறேன் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
இல்ல, அதுல என்ன குறை இருக்கு? அதுல ஒண்ணும் இல்லையா? இல்லாத இல்லைன்னு தானே சொல்லுவாரு. நீங்க கேள்வி கேளுங்க. சேவூர் ராமச்சந்திரன் கேள்வி கேளுங்க, உட்காருங்க. நீங்க தயவு செய்து, அது ஒண்ணும் குற்றச்சாட்டு இல்லையே. டிரைவர் இல்லாதனால பஸ் நிறுத்திருந்துங்க, அதுல என்ன குற்றச்சாட்டு இருக்கு? இல்ல உங்க உறுப்பினர் பேசாண்டான்னா அடுத்த கேள்விக்கு போறேன். சேவூர் ராமச்சந்திரன் கேள்வி கேட்கல எப்படி கேளுங்க.
நீங்க
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே,
இல்ல அவரே சொல்லுவார்ல, அவரே சொல்லுவார்.
திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி சட்டமன்ற தொகுதி ஆரணி நகரத்திலிருந்து சுமார் முப்பது கிலோமீட்டர் தூரம் உள்ள ராணிப்பேட்டை மாவட்டம் பூட்டுத்தாக்கு பகுதியில் புதிதாக அமைந்துள்ள வேலூர் சிஎம்சி மருத்துவமனை விரிவாக்கம் பகுதி இரண்டுக்கு ஆரணி மற்றும் அதன் சுற்றியுள்ள கிராம பகுதியில் உள்ள மக்கள் மருத்துவ சிகிச்சை பெறுவதற்கு தினந்தோறும் செல்கிறார்கள். எனவே ஆரணி முதல் பூட்டுத்தாக்கு வரை ஒரு புதிய வழித்தடம் இழைக்க மாண்புமிகு அமைச்சர் அவர்களை தங்கள் மூலமாக கேட்டுக்கொள்கிறேன். மேலும் மேலும் இவ்வழித்தடம் அமைந்தால் இடைப்படை பகுதியில் உள்ள ரத்தனகிரி அருள்மிகு பாலமுருகன் திருக்கோயிலுக்கு பக்தர்கள் செல்ல வசதியாக்கும் என்பதை அமைச்சர்களுக்கு பார்வைக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள். மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஏற்கனவே மாண்புமிகு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அண்ணன் ஏவா வேலு அவர்கள் திருவண்ணாமலை மற்றும் ஆரணி பகுதியிலிருந்து அந்த சிஎம்சி மருத்துவமனைக்கு பேருந்துகள் இயக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள்.
இல்ல உட்காருங்க,
இப்பொழுதுதான் புதிய பேருந்துகள் வாங்கப்படுகிறது. பழைய பேருந்துகளை மாற்றி அந்த புதிய பேருந்துகள் இயக்கிய பிறகு அடுத்த கட்டமாக ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் பணிக்கு எடுத்த பிறகு அந்த குறிப்பிட்ட வழித்தடத்தில் அண்ணன் மாண்புமிகு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவர்கள் அந்த பேருந்துகளை துவக்கி வைப்பார்கள்.
கேளுங்க, பதில் சொல்றேன்.